நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர், அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற ஒரு சார்ந்த ஒரு சப்ஜெக்ட் பார்த்துட்டு இருக்கோம். அது என்ன சார் சயின்டிஃபிக்னு சொல்றீங்க அப்படின்னா, எந்த வித மூட நம்பிக்கைக்குள்ளேயும் போகாமல், இந்த யோகா இருக்கு அந்த யோகா இருக்குங்கிறதுலாம் எடுத்துக்காமல், செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷம்லாம் சொல்லாமல், ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு இடத்துலையும் இருந்தா கர்மா எப்படி செயல்படுகிறது, ராசிக்கு கோச்சாரம் எப்படி செயல்படுகிறது, லக்னத்துக்கு தசாபுக்திகள் எப்படி செயல்படுகிறது, நட்பு அதிநட்பு பகை நீச்சம் உச்சம் இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தை அருளிய முன்னோர்கள் எதுக்கு சொன்னாங்க, அந்த மூலமாக என்ன மாதிரி கர்மா செயல்பட்டு நம்மளுடைய இந்த பிறவியில் போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற கர்மா இந்த பிறவியில் எப்படி ஒரு வாழ்க்கை சம்பவங்களாக நம்ம உருவெடுக்க போகிறதுங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோட மேஷ ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு 2025, அதாவது ஜனவரி மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் 2025 எத்தகைய ஒரு வருடமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது என்பதை கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனல் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். பிடித்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா முதல் 3 வருடங்கள், ஜனவரி பிப்ரவரி மார்ச் 3 மாதங்கள் 2025 ஒரு மாதிரியான ஆண்டு கிரகத்தின் அமைப்பு இருக்கு. அதாவது குரு வந்து மேஷத்துக்கு 2ஆம் இடத்திலே நீடித்து ரிஷபத்தில் இருக்கிறார். அதே சமயத்தில் ராகு 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். மார்ச் ஏப்ரல் மிடில் வரைக்கும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மார்ச் எண்டில் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி, ஏப்ரல் ராகு கேது பெயர்ச்சி, மே குரு பெயர்ச்சி நடக்குது. ஸோ முதல் 4 மாசம் பலன்கள் எப்படி, கடைசி 8 மாசம் பலன்கள் எப்படிங்கிற மாதிரி நாம 2 பிரிவாக 2 பார்ட்டாக நாம பிரிக்க போறோம் பலன்கள் பார்க்குறோம் ஒரு ஒரு ராசிக்கும். அந்த அடிப்படையில முதல் 4 மாசம் எப்படி இருக்காங்கன்னா, ராகு 12ஆம் இடத்துல, கேது 6ஆம் இடத்துல, குரு 2ஆம் இடத்துல, சனி 11ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். ஸோ இத்தகைய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா சனி 11ல இருக்கிறது ஒரு கோல்டன் டைம். பல விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிக்கு வழி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், கடந்த ஒரு 2024லேருந்தே சனி 11ஆம் இடத்துல வந்திருந்தே சில பிரச்சனைகள் தீர்ந்து மனசுல உற்சாகத்தோட தான் நீங்க மேஷராசிக்காரர்கள் இருந்திருக்கிறீங்கிறதா நிதர்சன உண்மை. அதற்கு முன்னாடி தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நம்ம கஷ்டப்பட்டு 22, 21லலாம் 23, 24லேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஓர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில ராகு 12ஆம் இடத்துல சில வெளிநாடு பயணங்கள், சில விரயங்கள், சுப செலவுகள்லாம் கொடுத்துட்டு இருக்கார். 6ஆம் இடத்து கேது பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள், கேஸு, சில பிரச்சனைகள் சில பேருக்கு கொடுத்து சில பேர்த்துக்கு வரவு செலவுல சில மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கார். குரு பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு நிவர்த்தியாக தான் இருக்கு. அது வந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, குரு 3ஆம் இடத்துக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா நண்பர்கள் விஷயத்துல, பங்குதாரர் விஷயத்துல, கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸ் அது மாதிரி விஷயத்துல உங்க சர்க்கிள் கொஞ்சம் பெருசாகுது, உங்களுடைய சோசியல் லைஃப் கொஞ்சம் அதிகமாக போகிறதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்ப இருந்து ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய மே 2025ல இருந்து அடுத்த 8 மாதங்கள் பார்த்தீங்கன்னா குரு பார்வை மேஷராசிக்கு 7ஆம் வீடு என்று சொல்லப்படுகிற துலாமை பார்ப்பதனால் உங்கள் பழக்கம், வெளிவட்டாரம் பழக்கங்கள், சோசியல் லைஃப் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறது, பெரிதாக போகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள், சில புணக்குகள் இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சு கொஞ்சம் நல்லாவே ஒரு ஐக்கியம், அன்னோனியம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக குரு பார்வை 7ஆம் வீட்டில் பார்க்கறது கொடுக்கும். அதே சமயத்துல உங்களுடைய வெளிவட்டார பழக்கங்கள், நீங்க வந்து பிஸ்னஸ்ல இருக்கிறவா இருந்தா கஸ்டமர்ஸு, கிளையண்ட்ஸு, வாடிக்கையாளர்கள், இன்னுமே நிறைய பேர்த்தோட மீட் பண்றது, இன்னும் உங்க ப்ராடக்ட்ஸை வந்து அதிகமாக போய் பல பேர்த்துக்கு கொண்டு போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு ஏப்ரலுக்கும் அப்புறம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்துல இப்போ மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பெயர்ச்சி வந்து 12ஆம் இடத்துக்கு போய் நிறைய விரயங்களையும் விரய சனியாக ஆப்ரேட் பண்ணி 7.5 நாட் சனியை ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ விரய சனி என்ன கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிராவலிங், அதிகமான சுப செலவுகள், அடுத்த லெவல் டெவலப்மெண்ட், அதாவது தொழிலதிபர்களாக எடுத்துட்டீங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டுக்கு வேணுங்கிற உத்வேகமான ஒரு சுப முதலீடு, ஒரு அபிவிருத்திக்காக செய்யக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதே வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரே இடத்துல இருந்துட்டோம், கொஞ்சம் சேச்சுரேட்டடாக இருக்குது, கொஞ்சம் ஸ்டாக்னண்ட்டாக இருக்குது, அடுத்த லெவலுக்கு நம்ம போக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்கிறது அந்த சனி 12ஆம் இடத்துல போய் உங்களை உத்வேகப்படுத்தி உங்களை கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நிமித்தி நகர்த்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு தான் இந்த ஏழரை நாட்டு சனி வந்து விரயசனியாக கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கிறார். அதே மாணவ செல்வங்களா இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்கூல் விட்டு இன்னொரு ஸ்கூல் மாறி படிக்கிறது, ஒரு அதிகமான ஒரு கோச்சிங் சென்டருக்காக ஒரு எக்ஸ்ட்ரா கோச்சிங்காக இன்னொரு இடம் போகிறது, ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமா போய் சேர்ந்து படிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மேஷராசி மாணவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு 2025 குறிப்பாக ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் மேஷராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள், அவங்களுடைய வெளிவட்டார சர்க்கிள் குருவின் பார்வையினால அதிகமாகுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ராகு 10ஆம் இடத்துக்கும் கேது 5ஆம் இடத்துக்கும் வரும்பொழுது என்ன மாதிரி கொடுக்குதுன்னா, குழந்தைகள் விஷயத்துக்காக ஒரு சுப செலவுகள் அல்லது குழந்தை பேர் எதிர்பார்க்கக்கூடிய தம்பதியர்கள் வந்து குழந்தை பேர் பெறக்கூடிய அமைப்பு, பூர்வீகத்துல சில விஷயங்கள் நம்ம செய்யக்கூடிய அமைப்பு, தந்தையாருக்கு சில அக்கறை கொடுக்கக்கூடிய மருத்துவ செலவுகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, அதே சமயத்துல 11ஆம் இடத்துல ராகு இருந்து சில நல்ல லாபங்கள் பெறக்கூடிய ஒரு வெளிநாட்டுல போய் கொஞ்சம் டிராவல் பண்ணி ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு வர்றது, ஒரு அந்நிய செலாவணி மூலமாக ஒரு ஃபாரின் கண்ட்ரி மூலம் ஒரு ஆதாயம் பெற்று வருகிறது. குறிப்பாக ராகு கேது தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் அது மாதிரி ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 2025 மே மாதம் முதல் அடுத்த 8 மாதங்கள் டிசம்பர் 2025 வரைக்கும் நான் சொன்ன நல்ல ஒரு லாப விஷயங்கள், பொருட்செல்வம், வெளிவட்டார பழக்கத்துல வந்து நல்ல ஒரு தேர்ச்சி, முன்னேற்றம், அதே சமயத்துல அடுத்த கட்ட வாழ்க்கை நகர்வுக்காக அது எம்ப்ளாயிஸா இருந்து வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் அதிபர்களா இருந்தாலும் சரி, செல்ஃப் எம்ப்ளாய்டு என்று சொல்லப்படுகிற சுய தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு வேணுங்கிற சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய முன்னேற்ற பாதைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த 2025 மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக முதல் 4 வருடம் ஒரு மாதிரி சௌரியமான ஒரு விஷயமாகவும், அடுத்த வரக்கூடிய 8 மாதங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக உங்களை கொஞ்சம் நகர்த்தி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்புள்ள கிரக அமைப்பு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ இதுவரை வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரியா ஒரு ஸ்ட்ரக்சர்ல ஒரு பேட்டர்ன்ல போயிட்டு இருந்தவங்க அடுத்த வரக்கூடிய ஆண்டில் சில மாற்றங்கள் எதிர்கொள்ள வேண்டிய அமைப்பு இருக்கு. சம் டெம்பரரியா சில டிஸ்கம்ஃபர்டாகவும் கொஞ்சம் ஒரு மன உளைச்சலும் சில அதிக முயற்சியும் அலைச்சலும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்கும் பொழுது 2025 வந்து ஒரு மாற்றங்களை கொடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வேணுங்கிற சொகுசான வாழ்க்கை, முன்னேற்றமான வாழ்க்கை, மோர் ஸ்டேபிளரான ஒரு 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 குடும்ப அமைப்பு, அது மாதிரி விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு உத்வேகப்படுத்தக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சிகளாக குறிப்பாக ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு அமைஞ்சு கேதுவும் 5ஆம் இடத்துல வந்து நல்லா உற்சாகப்படுத்தி ஒரு விஷயத்தை பெறுவதற்காக என்னென்ன விஷயங்கள் என்னென்ன முயற்சிகள் நீங்க செய்யணுமோ எல்லா முயற்சிகளையும் செய்ய வைத்து உங்களை ஏழரை நாடு சனி வந்துருச்சுன்னு பயப்படக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் அப்படி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் வந்து உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பருவத்துக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அது மிடில் ஏஜ் பீப்புளா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, அல்லது இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு 25 20 வயசு உள்ள ஒரு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழரை நாட்டு சனி வரும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து சில விஷயத்தை கற்றுக்க வேண்டிய விஷயத்தை கற்றுக்கிட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டிய ரிஸ்கை நம்ம எடுத்து அந்த 7.5 வருடங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில பின்னோக்கி பார்க்கும் பொழுது எத்தகைய ஒரு முன்னேற்றத்தையும் வருமான ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பர்சனலாகவும் நம்ம மனம் மெச்சூரிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் ரீதியாகவும் எல்லா ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப் ரீதியிலையும் எவ்வளோ ஒரு முன்னேற்றத்தையும் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் நம்ம பெற்றோம் என்பதை நீங்கள் அப்பதான் வந்து அறிந்து, என்னதான் சிரமப்பட்டாலும் அதுதான் பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் என்று சொல்லப்படுகிற ஓரளவுக்கு நல்ல ஒரு விஷயந்தாங்கிறத நீங்கள் அப்புறம் ஒத்துப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நம்ம சில செலவுகள் செய்கிறதும், சில உத்வேகமாக சில முயற்சிகள் எடுக்கிறதும், ஒரு ஒரு சுப முதலீடு செய்வதற்காக ஒரு கடன் படுவதும், இது எல்லாமே வந்து மன அழுத்தத்தையும் சில பிரச்சனைகளையும் கொடுத்தாலும் பிற்காலத்துல பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து ஆரம்ப கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கான ஆரம்ப கட்ட ஒரு நடவடிக்கையாக அமைஞ்சதுங்கிறத நீங்க அப்புறம் தான் நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த 2025 வந்து ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு, கேது, குரு, சனிங்கிறதெல்லாம் மாறக்கூடிய ஒரு ஆண்டாக இருப்பதனால் இது அதிகமான ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு ஆண்டாக எல்லா ராசிக்கும் 2025 இருக்க போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். குறிப்பா மேஷ ராசிக்கு நான் சொன்ன பலன்கள் வந்து முதல் 4 மாசத்துக்கு ஒரு சுமாரான ஒரு அமைப்பான ஒரு ஒரு பேட்டர்னாகவும், 4 மாசத்துக்கு அப்புறம் நல்லாவே எல்லா வயதினருக்குள்ள மேஷராசிக்காரர்களுக்கும் நான் சொன்ன வகையில் வந்து மாறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எந்த மாதிரி தன்மையில இருக்கு, தசநாதன் இப்ப கோச்சாரத்துல என்ன பண்ணிட்டு இருக்கார், புக்திநாதன் எப்படி இருக்கிறாரெல்லாம் வைத்து உண்மையே துல்லியமான பலன்கள் நாம் பெற முடியும். வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி பண்ணீங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உன்னமே வந்து உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கேள்விக்கு கரெக்டான விஷயங்கள் என்ன மாதிரி ஒரு அமைப்பு உண்டு, immediate future, long term future எப்படி சொல்லுது, நம்மளுடைய கடந்து வந்த வாழ்க்கை எப்படி இருந்ததுங்கிற எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஒரு கிளாரிட்டி பெறக்கூடிய அமைப்பு சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமா நீங்கள் வந்து பலன் அறிய முடியும். இது பொதுவான பலன் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.